இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். அது கடுகு போட்டுக்கிறோம், கொஞ்சம் முழு உளுந்து போட்டுக்கிறோம், கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஓரளவு நல்லா வெந்த உடனே மற்றதை போடணும். இப்போ ரெண்டு முந்திரி பருப்பு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். கொஞ்சம் இஞ்சி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். இது எல்லாம் ஓரளவு நல்லா வெந்து இப்போ வத்தல் எடுத்து வச்சுருக்கோம், வத்தலை போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா வத்தல், இந்த கருவேப்பிலை போட்டுக்கிறோம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், தேங்காயை திருவி அதை போட்டுக்கிறோம். தேங்காயை வந்து ஒரு மணம் வர்ற அளவுக்கு தான் வறுக்கணும், ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது. நமக்கு வந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப சட்டியில் பாத்திரத்தில் ஒட்டுற அளவுக்கு வறுத்துடக்கூடாது. தேங்காய் பூ வந்து கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா சாப்பாடு வந்து கருப்பாக தெரியும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா தேங்காய் சாதத்துக்கு இன்னும் நல்லா மணமாக இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாப்பாடு போடுவோம். பொழு பொழு நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதை தூக்கி போட்டுக்கிறோம். நம்ம கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடச்சி விட்டுக்கிறணும். இதை அந்த தேங்காய் சாதத்துக்கு மட்டும் சாப்பாடு குழஞ்சிடக்கூடாது. நம்ம லெமன் சாதம் எப்படி நம்ம பொழு பொழுன்னு செய்வோமோ அந்த மாதிரி இருக்கணும். குழஞ்சிருச்சுன்னா நமக்கு தேங்காய் சாதம் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கே ஒரு ருசி இருக்காது. பச்சை மிளகா வேணால் கீறி போட்டுக்கலாம். நமக்கு வந்து காரத்துக்கு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நான் ரொம்ப காரம் வேணாம் அப்படிங்கிறதுனால நான் இதை போட்டிருக்கேன். முட்டை கிரேவிக்கு இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம் நல்லா. இதை கிண்டும் போதே நல்லா மணமாக இருக்கும். முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கலாம், முந்திரி பருப்பு இல்லைன்னா நம்ம போடாமல் கூட விட்டுறலாம். அது போடணும்னு ரொம்ப கண்டிஷன் கிடையாது. சும்மா செஞ்சு சாப்பிட்டாலே தேங்காய் சாதம் நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் பூ நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம பேருக்கு கொஞ்சம் காணும் தேங்காய் பூ போட்டுட்டு நல்லா இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஒரு தேங்காயாவது திருவி போடணும், தொலியோடு போட்டுறக்கூடாது. நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம சில்லை எடுத்து அரைச்சி போட்டோம்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இதை நம்ம வந்து திருவி போடும்போது, தேங்காய் திருவியில் திருவி போடும்போது சாப்பாட்டோடு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தேங்காய் பூ வலுவாக மென்று திங்கணும்னு இருக்காது. அதனால் இந்த மாதிரி நான் வந்து திருவி தான் போட்டு வச்சுருக்கேன்.
நமக்கு வந்து தேங்காய் சாதம் நல்லா பொழு பொழு பொழுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பொடி அரிசியில் நம்ம தேங்காய் சாதம் செஞ்சோம்னா பிரியாணி மாதிரி இருக்கும். நல்லா ஒரு பொழு பொழுன்னு நம்ம வந்து குழைய வச்சிடாமல் வைக்கணும். நான் குக்கரில் தான் வைப்பேன் எப்பயுமே. இப்போ வந்து இதுக்கு நல்லா முட்டை கிரேவி வச்சுருக்கோம். முட்டை கிரேவி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மற்ற இது சா தொட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு தேங்காய் சாதம் அப்படின்னா சிக்கன் கிரேவி வைக்கலாம், முட்டை கிரேவி வைக்கலாம். தொட்டு சா கொஞ்சம் நம்ம தேங்காய் சாதங்கிறது ரொம்ப உரப்பாக இருக்காது. நம்ம காரம் இல்லாமல் தான் வைப்போம். ரெண்டு வத்தல் தான் கிள்ளி போட்டிருக்கேன். வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா கறி போடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒன்றும் உரப்பு வராது. இப்போ நம்ம சுருக்குன்னு நமக்கு உரப்பாக இருக்கணும் அப்படின்னா முட்டை கிரேவி, சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் சாதத்துக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைகளுக்கும் கொடுத்து விடலாம் நம்ம. இது வந்து நமக்கு தேங்காயெல்லாம் திருவி வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. டக்கு டக்குன்னு தாளித்து போட்டு விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.